வேலையோ ஒரு தொழிலையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அந்த தொழில்னாலேயோ இல்லை அந்த வேலையினால் உங்கள் உடலோ மனசோ பாதிக்காமல் இருந்தால் எந்த வகையில் உங்களுக்கு கடன் ஏற்பட்டிருந்தாலும் அதை எப்படி கட்டணும், 3 மாதத்துக்கு உண்டான தொகையை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ அந்த கடன் தொகையை செலுத்தணுமோ அந்த நிலுவைத் தொகையை அப்பப்போ செலுத்திடுங்க. அந்த 3 மாதத்துக்குள்ளே நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு 7 நாள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா 7 நாளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். 7 நாளில் உங்கள் மனசு ஒரு அமைதியாகிடும். 8வது நாள்லேருந்து அந்த நிலுவைத் தொகையை கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு கொடுக்கும். இந்த செயல்முறைகளை நீங்கள் செயல்படுத்தினா எந்த கடன் தொகையாக இருந்தால் சிறப்பாக நீங்கள் தட்டி தூக்கிடலாம். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நாம் இந்த காணொலியில் விவாதிக்கலாங்க. அதாவது கடன், எதனால் கடன் வருது நம்ம வாழ்க்கையில்? நம்ம தேவைகளுக்காக ஒரு லோன் வாங்குகிறோம். ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஒரு கார் வாங்குறதுக்கோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கோ ஒரு கடன் வாங்குகிறோம். பேங்க்கில் வாங்குகிறோம், இல்லை ப்ரைவேட் ஃபைனான்ஸில் வாங்குகிறோம், இல்லை ஃபைனான்ஸ் கொடுக்கக்கூடிய நபர்கிட்ட வாங்குகிறோம், தெரிஞ்சவங்கக்கிட்ட வாங்குகிறோம், உறவினர்கள்கிட்ட வாங்குகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வாங்குகிறோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பர்சனல் லோன், அந்த லோன் கட்டுறதுக்கு 10ல் இல்லை ஒரு டெவலப் பண்ணணும் அப்படிங்கும்போது பர்சனல் லோன் வாங்குகிறோம், ஆப் லோன் வாங்குகிறோம். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரேடிங் லோன், ஷேர் ட்ரேடிங்க்கு லோன் வாங்குகிறோம். ஏதோ சீக்கிரமாக நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு ஒரு அடிப்படையில் வேலை செய்கிறோம். அப்புறம் கேம் விளையாடுறதுக்காக லோன் வாங்குகிறோம். இந்த மாதிரி அவரவர்கள் தேவைகளுக்காக லோன் வாங்குகிறோம். ஓகேங்களா? அதுக்கு பேர் கடன் வாங்குகிறோம். ஆனால் ஒரு சில காலகட்டத்தில் அது டைட் ஆகிடுது. நம்மளால் என்ன செயல்படுத்துறதுன்னே தெரியல. இந்த காணொளி எந்த வகையில் உங்களுக்கு கடன் ஏற்பட்டிருந்தாலும் அதை எப்படி கட்டணும், என்ன நீங்கள் புரிஞ்சிக்கணுங்கிறத சிறப்பாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள், இதை செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு இதில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக நான் உங்களோட டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். பேசலாம், பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். இன்கேஸ் ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் மெசேஜ் கொடுங்க. நலமாக நான் உங்களோட பேசுகிறேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. கடன் வாங்குறது தப்பே இல்லைங்க. ஏன்னா நம்ம தேவைக்காக, நம்ம ஆசைகளுக்காக, ஒரு ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்காக கடன் வாங்குகிறோம், தப்பில்லை. ஆனால் ஒரு வரம்பு முறை இருக்குது. அதை ஃபஸ்ட்டு இந்த புரிதல் தன்மையை தெரிஞ்சுக்கிங்க. அதாவது கடன் வாங்கிட்டு நம்மளாம் என்ன தெரியுங்களா ஒரு தவறு பண்ணுறோம். அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுது. உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்குறது. இந்த தப்பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் ஒன்று கடன் வாங்கிட்டீங்க, அதுக்கு வட்டி கட்டணும். அந்த வட்டிக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்குறது, அதுக்கு அடுத்த மாதம் அந்த வட்டி கட்டுறதுக்கும் ஏற்கனவே உள்ள கடனுக்கும் இன்னொரு இடத்துல கடன் வாங்குறது, இது தப்பான செயல்பாடுகள். ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டீங்க, அது கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுன்னா இந்த இறைவன் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் எதனையோ ஒன்று உணர்த்துது. நம்ம எங்கேயோ தப்பாக பண்ணுறோங்கிறத உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் பண்ணுது. அந்த இண்டிகேஷன் பண்ண உடனே அலர்ட் ஆகிடுங்க. என்ன செயல்படுத்தலாம், என்ன சொல்யூஷன் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்யூஷனை நோக்கி பயணம் பண்ணுங்கள். இந்த கன்க்ளூஷன் பார்ட் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன்.
ஒன்று நம்ம செய்கிற தவறு என்ன தெரியுங்களா? கடன் வந்துடும். கடன் வந்த உடனே மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறது, இவன் தான் என்னை ஏமாற்றிட்டான், நீங்கள் உங்கள் தேவைக்காக தான் அந்த பணத்தை கொடுத்தீங்க, அல்லது ஒரு ஹெல்ப் கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் கொடுத்ததுனால தானே அது நடந்திருக்கு, புரியுதுங்களா? அதனால் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா அதனால் எனக்கு கடன் வந்துருச்சு, என் பொண்டாட்டி வீடு வாங்க சொன்னால் வாங்கிட்டேன் அதனால் கடன் வந்துருச்சு, என் மேனேஜர் சரியில்லை, என்கிட்ட வேலை செய்கிற ஸ்டாஃப் சரியில்லை, இதனால் லாஸ் ஆயிடுச்சு, அதனால் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ப்ளேம் பண்ணுறதை தயவு செய்து நிறுத்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சு. கடன் வாங்குறது தப்பு இல்லை, ஆனால் கடன் வாங்கினதுக்கப்புறம் கடன் தொகை கட்ட முடியலன்னு சூழ்நிலை வரும்பொழுது அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள். கடனுக்கு கடன் வாங்குறத இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படியே கடன் ஆயிடுச்சுன்னாலும் அந்த கடனுக்காக நம்ம தான் முதல் காரணம் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதை நிறுத்துங்க. ஒரு உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்குங்க. எதன் அடிப்படையில் கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மையை தெரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே கடன் வாங்கினவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் கடன் வாங்க போகிறவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு எதன் அடிப்படையில் கடன் வாங்குறீங்க? ஒரு ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான வார்த்தை, எது கடன் வாங்கினாலும் நம்ம தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதா இருந்தாலும் தேவைக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு செயல்படு அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைன்னா என்ன, ஆசைன்னா என்ன, இதுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. தேவையின் அடிப்படையில் நீங்கள் எந்த கடன் தொகை வாங்கியிருந்தாலும் இறைவனோட அருளால், நமக்கு மேலே இருக்கிற சக்தியின் அருளால் 100% சிறப்பாக செயல்படுத்த முடியும். அதே ஆசையின் அடிப்படையில் செயல்பட்டால் நம்மளால் அதை திருப்பி செலுத்த முடியாது அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. இருந்தாலும் கடன் வாங்கிட்டீங்க, அது தேவையின் அடிப்படையிலையோ அல்லது ஆசையின் அடிப்படையிலையோ இருந்தாலும் நான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொன்ன செயல்முறைகளை நீங்கள் செஞ்சால் இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இருந்தாலும் இதை புரிஞ்சுக்குங்க. நம்ம கடன் வாங்கினது தேவையின் அடிப்படையில் இருக்கா, ஆசையின் அடிப்படையில் இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. ஆன்மீகத்தில் ஒரு அற்புதமான வார்த்தை. எதுக்காக நம்ம கடன் வாங்குகிறோம்? ஒரு தொழில் செய்யும் பொழுது பணம் பத்தலை, இல்லை அந்த தொழிலினோட டெவலப்மெண்ட்டுக்காக பணம் வாங்குகிறோம். ஆன்மீகத்தில் சொல்லப்படுகின்ற வார்த்தை, ஒரு தொழில் செய்யணுன்னீங்கன்னா அதுக்கு தேவையான பணமோ அந்த தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முறையோ எதுவாக இருந்தாலும் கொடுக்கும் தன்மையில் அந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செயல்படுத்துங்க, வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. கொடுக்கும் தன்மையில் ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் செயல்பட்டால் அதுக்கு நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலும் அந்த தொழிலிருந்து நீங்கள் ஜெயிக்கலாம். அப்போ கொடுக்கும் தன்மைனா என்ன? இந்த காலகட்டத்துக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேங்க. நீங்கள் ஒரு வேலையோ ஒரு தொழிலையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அந்த தொழில்னாலேயோ இல்லை அந்த வேலையினால் உங்கள் உடலோ மனசோ பாதிக்காமல் இருந்தால் அந்த தொழிலுக்கு வாங்கிய கடனை உங்களால் செயல்படுத்த முடியும். இதுதான் என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட எதுக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, ஏன் அடைக்க முடியல, தேர்ந்தெடுத்த தொழில் நல்ல தொழிலாக, தேவையின் அடிப்படையில் இருக்கா, ஆசையின் அடிப்படையில் இருக்காங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஆசையின் அடிப்படையில் இருந்தால் இமீடியட்டாக ஒரு டிசிஷன் எடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத செயல்படுத்துங்க. மேலும் மேலும் கடனை வாங்கி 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 ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? அதனால் ஒரு தொழிலோ ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அந்த தொழில் செய்யும் பொழுது, அந்த வேலை செய்யும் பொழுது உங்கள் மனசோ உங்கள் உடலோ கொஞ்சம் கூட கோபமோ வருத்தமோ வேதனையோ துக்கமோ மன உளைச்சலோ இல்லாமல் நீங்கள் செயல்பட்டால் அந்த தொழில் அற்புதமான தொழில். அந்த தொழிலுக்காக நீங்கள் முதலீடாக கடன் வாங்கியிருந்தால் சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுது. ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். சார், நான் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணேன் சார், எனக்கு லாஸ் ஆயிடுச்சு சார். எவ்வளோப்பா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டேன். சார், ஃபஸ்ட்டு ஒரு 5 லட்சத்துலேருந்து ஆரம்பித்தேன் சார், அதை விட்டேச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 லட்சம் போட்டேன் சார், அதுக்கப்புறம் ஒரு 5 லட்சம் போட்டேன் சார், இன்றைக்கி 70 லட்ச ரூபா கடன் சார், என்னால் எதுவுமே செய்ய முடியல சார் அப்படின்னாரு. நான் கேட்டேன், சார் நீங்கள் தேவையின் அடிப்படையில் வேலை செஞ்சீங்களா, ஆசையின் அடிப்படையில் வேலை செஞ்சீங்களா? சார், தேவையின் அடிப்படையில் தான் சார் வேலை செஞ்சேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் தொழிலை நீங்கள் எதன் அடிப்படையில் நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்கிற புரிதல் தன்மைக்காக நான் இதை சொல்கிறேன். எப்படி சார் தேவையின் அடிப்படையில் வேலை செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறேன். இல்லை சார், எனக்கு பணம் வேணும், என் பொண்ணு படிக்குது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு பணம் அனுப்பணும், வீடு கடன் வாங்கியிருக்கேன், இஎம்ஐ கட்டணும், இதனால் நானும் வேலைக்கு போயிட்டுருக்கேன். சரி, சீக்கிரமாக கடன் அடைச்சிடலாம் தான் சார் நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு 70 லட்ச ரூபா லாஸ் ஆகிடுச்சு சார், தேவையின் அடிப்படையில் தான் வேலை செஞ்சேன் அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். சரி சார், நீங்கள் தேவையின் அடிப்படையில் செயல்படுத்தினாவே இருக்கட்டும், அந்த தொழில் அந்த வேலை செய்யும் பொழுது உங்கள் மனசு பாதிக்குதா, உடம்பு பாதிக்குதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், 100% நரக வேதனையில் இருக்கேன் அப்படின்னாரு. இப்போ முடிஞ்சு போச்சா? அதாவது அந்த தொழிலை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது உங்கள் மனசு கஷ்டப்பட்டதுன்னா, வருத்தப்பட்டது, வேதனைப்படுது, பயப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தொழில் கொடுக்கும் தன்மையில் இல்லை, அந்த தொழில் நேர்மையான தொழில் அல்ல. அதே ட்ரேடிங்கை உங்கள் மனசு பாதிக்காத அளவுக்கு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், சக்ஸஸ் ஆகலாம். இதுதாங்க சயின்ஸ், இதுதாங்க உண்மை. புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்து நம்ம என்ன தொழில் செய்கிறோம், எதுக்காக பணம் வாங்கணும் அப்படிங்கிறத கொடுக்கும் தன்மையில் நீங்கள் செயல்படுத்துகிறீங்களா, இல்லை தேவையின் அடிப்படையில் அந்த தொழிலுக்காக பணம் வாங்குனீங்களா, ஆசையின் அடிப்படையில் பணம் வாங்கியிருக்கீங்களாங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு ஒரு முடிவு பண்ணுங்கள். ஸோ தெளிவாக எதன் அடிப்படையில் கடன் வாங்கியிருக்கீங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. அதே மாதிரிங்க நான் வந்து எனக்கு நிறைய ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது சார், அதனால் கடன் ஆயிடுச்சு. அதெல்லாம் தேவையில் பண்ணீங்களா, ஆசையில் பண்ணீங்களா? சார் நிறைய லாட்ரி சீட் வாங்கினேன் சார், கேம் விளையாடினேன் சார், நான் லாஸ் ஆகிடுச்சு சார். பரவாயில்ல, நடந்துருச்சுன்னா கூட இனிமேலாவது அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. அதுக்காக தான் கன்க்ளூஷன் பார்ட்டில் உங்களுக்கு நான் சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். ஒன்ஸ் நடந்துருச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் அதை செய்யாமல் ஆசையின் அடிப்படையில் நான் செயல்பட்டுட்டேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு சொல்யூஷன் பார்ட்டுக்கு நீங்கள் வாங்க. இப்போ கன்க்ளூஷன் சொல்யூஷனுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த கடன் கட்டணும் கடன் கட்டணும் அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட கேட்காதீங்க. இறைவன் கிட்ட கேட்குறீங்களோ, இல்லை பிரபஞ்சத்திட்ட கேட்குறீங்களோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட கேட்குறீங்களோ, கடனை கட்டணும் கடனை கட்டணும் கடனை கட்டணும்னா கடன் அதிகமாகும். இது நெகட்டிவிட்டியான வார்த்தை, ஓகேங்களா? அதனால் கடனை கட்டணுங்கிறத பதிலாக கடனுக்கு பதிலாக நான் ஒரு புதுசான வார்த்தை சொல்கிறேன். எல்லாருக்குமே இந்த வார்த்தை தெரியும், ஆனால் தவறாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க. கடனுங்கிறது ஒரு நெகட்டிவான வார்த்தை. நிலுவை தொகை அப்படின்னு சொல்லுங்கள்.
இல்லையா இன்வெஸ்ட்மெண்ட் தொகைன்னு சொல்லுங்கள். ஏன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் தொகைன்னு சொல்லுங்கள், மூலதன தொகைன்னு சொல்லுங்கள், நிலுவைத் தொகைன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஃபஸ்ட் அஃபர்மேஷன், இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி இந்த நிலுவைத் தொகையை அல்லது இந்த மூலதன தொகையை அல்லது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை சிறப்பாக செலுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சிறப்பு குறைவான விஷயங்கள், இந்த தப்பு பண்ணது ஆசையின் அடிப்படையில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு என் மனசு சொல்லிடுச்சு. அப்போது ஃபஸ்ட்டு எனக்கு நான் மன்னிப்பு கேட்கணும். இறைவனர்களால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry இறைவா, என்னை மன்னிச்சிக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு நல்ல சிந்தனை, நல்ல எண்ணத்தோட அந்த நிலுவைத் தொகையை கட்டக்கூடிய சூழ்நிலையை சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா பல நபர்களை கடந்து வந்திருப்போம். பல வருத்தங்கள், கோவங்கள், அவன் ஏமாற்றிட்டான், இவன் ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி நிறைய அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் வச்சுருப்பீங்க. அதை வச்சுக்கிட்டே இந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு வேலை செய்யாது. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அதே மாதிரி அந்த வருத்தங்கள், வேதனைகள் பல டைமென்ஷனில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும். ஒருத்தருக்கு சொத்து இழப்பாக இருக்கலாம், ஒருத்தருக்கு பண இழப்பாக இருக்கலாம், ஒருத்தருக்கு உறவு முறை இழப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுருப்பீங்க நம்பி, அவன் ஏமாத்திருப்பான். இந்த மாதிரி சூழ்நிலைகள் பல இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை, எந்த நம்பிக்கை துரோகங்கள், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள், சவால்கள் நடந்திருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ்மன பயிற்சிகள், அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம், 6 வகையான செல்ஃப் டாக் ப்ராசஸை உங்கள் பிரச்சனைகள் என்னென்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்கள் செயல்படுத்துங்க. அந்த 6 வகையான செல்ஃப் டாக் ப்ராசஸில் அட்லீஸ்ட் ஒரு 4வது செயல்படுத்துனீங்கன்னா 100% உங்கள் மனசுக்கு ஒரு மாற்றம் வரும். இந்த 4 அஃபர்மேஷனை திருப்பி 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 நீங்கள் செயல்படுத்தினால் என்ன சேஞ்ச் வரும்னு சொல்லிட்டுங்களா? இந்த சேஞ்ச் வரத்துக்கு முன்னால், இந்த அஃபர்மேஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு தியரிட்டிக்கலாக ஒரு சொல்யூஷன் சொல்லிடுறேங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் தொகை இருக்கும். ஒருத்தருக்கு 1 லட்சம் இருக்கும், ஒருத்தருக்கு 2 லட்சம் இருக்கும், ஒருத்தருக்கு 50 லட்சம் இருக்கும், ஒருத்தருக்கு 1 கோடி இருக்கும், ஒருத்தருக்கு 10 கோடி இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம டென்ஷன் ஆகிறதே வந்து அந்த ஃபோன் கால் நமக்கு வந்துட்டால் டென்ஷன் ஆகிடும், என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இவ்வளோ கடனை வாங்கிட்டீங்க இல்லைங்க, ஒரு 3 மாதத்துக்கு உண்டான தொகை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வச்சுக்கிங்க. இல்லையா உங்ககிட்ட சோர்ஸ் இருக்கா வாங்கி வச்சுக்கிங்க. 3 மாதத்துக்கு உண்டான தொகையை கேட்கும் போதெல்லாம் கொடுத்துருங்க. ஏன்னா நான் சொல்கிற பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அட்லீஸ்ட் மேக்ஸிமம் ஒரு 7 நாளில் உங்கள் மனசு அமைதியாகிடும். ஒரு 7 நாளைக்கு மேலே ஒவ்வொன்றும் அது சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். அதுக்கு உங்கள் மனசு அமைதியாக இருக்கணும். அதாவது ஃபோன் கால் வந்தோடனே டென்ஷன் ஆயிடுறது, டார்ச்சர் ஆயிடுறது, ஐயோ அவன் பணம் கேட்டானா என்ன செய்யறதுன்னு நீங்கள் மறுபடியும் கோவத்தில், வருத்தத்தில், வேதனையில், துக்கத்தில் போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் கரெக்டாக கம்ப்ளீட் ஆகாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு 3 மாதத்துக்கு அட்லீஸ்ட் ரொம்ப தெரிஞ்சவங்க கிட்ட தான் பணம் வாங்கியிருக்கீங்க, இல்லை பேங்க்கில் தான் பணம் வாங்கியிருக்கீங்கன்னா 3 மாதத்துக்கு என்னால் எதையும் கட்ட முடியாது சார், இதுதான் சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நேராக போய் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க. ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி சொல்லிவிடுங்க. இல்லையா, இல்லை சார் எல்லாமே தெரிஞ்சவங்க சார், நான் கட்டி தான் சார் ஆகணும், நான் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கேன்னு சொன்னீங்கன்னா 3 மாதத்துக்கு உண்டான தொகையை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ அந்த கடன் தொகையை செலுத்தணுமோ அந்த நிலுவைத் தொகையை அப்பப்போ செலுத்திடுங்க. அந்த 3 மாதத்துக்குள்ளே நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு 7 நாள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா 7 நாளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். 7 நாள்லேயே கடனை கட்டிடலாமா? கடனெல்லாம் கட்ட முடியாதுங்க. 7 நாளில் உங்கள் மனசு ஒரு அமைதியாகிடும். 8வது நாள்லேருந்து அந்த நிலுவைத் தொகையை கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம அஃபர்மேஷன் பண்ணும் பொழுது இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல லாபம் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. நீங்கள் அஃபர்மேஷன் போட போட புது புது நபர்களின் மூலமாக சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் பொழுது உங்கள் என்ன நிலுவைத் தொகையாக இருந்தாலும் சிறப்பாக தட்டி தூக்கிடலாம். மேக்ஸிமம் 3 மாதத்தில் அதற்குண்டான சோர்ஸ் உங்களை நோக்கி வந்துடும். 7 டேஸ்க்கு அப்புறமே அந்த சோர்ஸ் வந்துடும். அதற்குண்டான வேலைப்பாடுகளை நீங்கள் ஜஸ்ட் வரபால தட்டினா போதும். கடன் தொகையை, நிலுவைத் தொகையை, இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை சிறப்பாக செயல்படுத்திடலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். சார் நான் பண்ணிகிட்டே தான் சார் இருக்கேன், 7 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு, எனக்கு ரிசல்ட்டே வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ், அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானத்தை நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசே கேட்கல, அல்லது உங்கள் மனசு சொல்கிற அளவுக்கு நீங்கள் அந்த உணர்தல் தன்மையோட சொல்லலை. இவ்வளோதாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? இதில் ஏதாவது செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், 9080274280. வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். நலமாக பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். ஸோ இந்த அஃபர்மேஷனை, இந்த செயல்முறைகளை நீங்கள் செயல்படுத்தினா எந்த கடன் தொகையாக இருந்தாலும், எந்த நிலுவை தொகையாக இருந்தாலும், இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை சிறப்பாக கடன் தொகையை அளவை பொறுத்து சிறப்பாக நீங்கள் தட்டி தூக்கிடலாம். ஓகேங்களா? 7 நாள்லேருந்தே உங்களுக்கு மனசு நிம்மதியாகிடும். மன நிம்மதி வந்ததுக்கப்புறம் அதற்குண்டான செயல்பாடுகள் என்ன செய்யலாம், இதுக்கு என்ன செய்யலாம், இந்த இடத்த நம்மக்கிட்ட இருக்குது, இதை கொடுத்துடலாமா, இல்லை வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, இந்த வேலை அந்த வேலை, ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ், முகம் தெரியாத நபர்கள் மூலமாக சில ஆர்டர்ஸ், இல்லை வேறு ஒரு புது தொழில், ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட், அந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகளை உங்களை சுற்றி நடக்கும். காரணம், நீங்கள் உங்கள் மனசுக்கு அமைதியை கொடுத்து நான் சொல்கிற அஃபர்மேஷனை சிறப்பாக செயல்படுத்தினா எந்த கடன் தொகையாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.